வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். உற்பத்தி காண்டம் இரண்டாம் பகுதியாக பார்வதி படலம் பகுதி 12ஆக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் பார்ப்பதிப் படலம். அன்னுழி உமையவளகத்து உளோர் செயல் உன்னினள் துணுக்கமுற்று ஒல்லை தான் எழி தன்னிகர் இல்லவன் தாளிறைஞ்சியே முன்னுற நின்று இவை மொழிதல் மேயினாள். கற்பனை முதலிய கடந்த கண்ணுதல் தற்பர நினைகள் தக்கன் தன்னிடை பற்பகல் வளர்ந்தவன் பயந்த மாது எனச் சொல்படு நாமமும் சுமந்துளேனியான். ஆங்கது ஓர் பெயரையும் அவன் கண் எய்தியே ஓங்கி நான் வளர்ந்த இவ்வுடலம் தன்னையும் தாங்கினன் மேலவை தரித்தற்கஞ்சினே நீங்குவன் அவ்வகை பணித்தினி என்றாள். மன்னுயிராகிய மரபு முற்றவும் முன்னுற அருளிய முதல்வி அன்பினால் இன்னணம் இயம்பலும் இதனைத் தேர்ந்திடா தன்னிகர் இல்லையோர் தலைவன் கூறுவான். பத்திமை என்பயில் பழுத்த பண்பினால் சத்தியே நின் நிகர் சகத்தில் இல்லை நீ இத்திரம் முயலுதல் எல்லை தீர்ந்த நின் புத்திரர் வீடு ஒரு பொருட்டுப் போலும்மால். நல்திறமே இது நங்கை சிந்தனை முற்றிய வேண்டுமேல் முழிதும் மேருவின் சுற்றம் அது ஆகிய இமயத்தொல்வரை கொற்றவன் புரிவனால் கொடிய மாதவம். ஏதவன் பெறத்தவம் இயற்றும் என்றறியேன் மாதுனை மகக்கண்மையா மரபில் போற்றியே. காதலொடு எமக்கு அருள் கருத்தது ஆகுமால் ஆதலில் குழவியாய் அவன் கண் எய்து நீ. தளர்ந்து உடல் மெலிவுறத் தவம் செய் வெற்பினான் இளம் சிறு குழவியாய் எய்தி மற்று அவன் உளம் களி கூற ஆண்டு ஓரைந்து இன்துணை வளர்ந்தனை புரிதி மேல் மாசுயில் தவம் மாசுயில் மாதவம். அணங்கு நீ நோற்றுழி அகிலத்து உள்ளதோர் கணங்களும் தலைவரும் கணிப்பில் தேவரும் இடங்கினர் சூழ்தரவு எய்தி நின்னை அம்மணம் புரிந்தே கொடுவருது மேண்டியனா. கடல் விடம் உண்டிடு கடவுள் இத்திரம் நடைமுறை அருளலும் நன்றி எனா மகிழ்ந்து அடியினை வணங்கி நின்று அன்பின் போற்றியே விடையது பெற்றனள் விமலை ஏகினாள்.
அல்லலும் உவகையும் அன்பு எம்பிரான் எல்லை இல்லருளுமாய் ஈண்டி முன் செல மெல்லியல் உமையவள் வெள்ளி வெற்பொரீஇ வல்ல இன்இமயமால் வரையில் போயினாள். வள்ளியன் கடகரி வடிவின் வீழ்தரு துள்ளியம் பனிமழைச் சோனை சூழ்தலால் எள்ளரும் தன்மை சேர் இமயமால் வரை வெள்ளியம் கிரியென விளங்குகின்றதே. எண்தகு இமயமும் இமயம் மேல் ஒரு கொண்டலும் ஒன்றியே குலவு காட்சிய தெண்டிரை மிசை எழு நஞ்சும் தீய நஞ்சு உண்டிடுமணிமிணற்று இரையும் ஒக்குமால். நீலுரு மழைமுகில் நிலவு மின்னொடு மேல் உறவிளங்கிய இமய வெற்பது மால்வன் திருவொடு மருவிக் கண்துயில் பால்வுறு பன்னகப் பாயல் போன்றதே. கரும்புயலார்த்து உரு காட்சித்து ஆகியே இரும்பனி இடையராய் இமயப் பொன்வரை சுரும்பினம் இசையொடு துவன்றிச் சுற்றிட அரும்பு அவிழாத வெண்கமலம் அன்னதே. நீடிய மண்மகள் நிதியின் குப்பையைப் பாடு உரு தண்ணிலா படாம் அது ஒன்றினான் மூடினள் வைத்திடு முறையதே எனக் கோடு உயர் பனியுள் பொற்குன்றம் நின்றதே. பொன்னெடும் கிரி என வீண்டும் புங்கவர் துன்னினர் சூழ்வர் என்று உன்னித் தொன்மனு அன்னதை மறைத்தனன் இரதத்து ஆவியால் என்னவும் நின்றதால் இமயப் பொன்வரை குடகடல் குணகடல் கூடு உறாவகை இடை ஒரு வாலி தாம் ஏனம் எய்தியே தடைபுரி சிறப்பென இமயத்தாழ்வரை நெடுநில அளவையும் நிமிர்ந்து போயதே. விண்ணவர் ததிக்கடல் கடைந்த வெண்ணையுள் அண்ணற் அம்பார் கடல் அமுதம் வைத்தியன கண்ணகன் பெரும் பனி கவையிய வெற்பின்மேல் உள்நிறை புனல் தடம் ஒன்று வைகிற்றே. அன்னது ஓர் தடத்து இடை அசலம் மன்னவன் மன்னிய கௌரி தன் மகன்மையாகவும் தன்னிகரிலா வரன் தனக்கு நல்கவும் முன்னுற வரும் தவம் முயன்று வைகினான். மெய்த்தவம் இயற்றிய வெற்பன் காணிய அத்தடமலரும் ஓர் அரவிந்தத்தின் மேல் பைத்தது ஓர் குழவியின் படிவத்து உற்றனள் எத்திரத்து உயிரையும் ஈன்ற தொன்மையாள். ஆங்கு அவள் கண்டு வெற்பன் அடியனேன் பொருட்டால் அம்மை நீங்கினள் போலும் முக்கண் நிருமலன் தன்னை என்னா ஏங்கினள் தனது நோன்புக்கு இறங்கினன் இவைகள் ஈசன் ஓங்கு பேரருளே என்னா உவகை அம்கடலுட்பட்டான். கண் உருபோதவாரி கான்றிட உரோமராசி உள்நிகழ் அன்பு மிக்குப் புரந்தனில் ஒழிகிற்றென்ன வண்ணன் மெய்ப்பொடிப்பத் துள்ளி அடியனேன் உய்ந்தேன் என்னா துண்யனப் பாடியாடி அமலையைத் தொழுது நின்றான். பங்கையத்தவிசின் வைகும் பராபரை தனைத்தனாது செம்கையில் எடுத்து வல்லே சென்னி மேல் தாங்கி ஏகி துங்க நல் இமயத்து அண்ணல் தொன்முறை இருக்கை புக்கு மங்களமேனையனும் மனைவி கை கொடுத்தான் மாதோ.
கொடுத்தலும் தொழுதி வாங்கிக் கொற்றவ இவனின் பாங்கர் அடுத்தது அங்கு எவனோ என்ன அரசனும் நிகழ்ந்த எல்லாம் எடுத்து உரை செய்யக் கேளா ஈசனதருளோ என்னா வடுத்தவிற் கற்பின் மேனை மனமுற மகிழ்ச்சி கொண்டாள். துறந்தன கொங்கை பாலும் துண்ணென ஒழுகிற்றெங்கும் பரந்தன பொடிப்பின் போர்வை பறை தனது அருளே உள்ளம் இறந்தன கவலை யாவும் நீங்கின பவமுன் உள்ள கரந்தன இமயத்து அண்ணல் காதலி தனக்கு மாதோ. பரிபுரம் தண்டை அம்பொன் பாடகம் பாதசாலம் விரவிய தொடியே சங்குவியன் மணிச் சுட்டியாரம் அரிகழுமதானி பொந்தாடு அங்கதம் பிறமும் சாத்தி வரை உழர் தனப்பால் ஆர்த்தி வரம் பெருகாப்பு நேர்ந்தாள். வனை தரு பவளம் காலாவயிரமே மருங்கில் கோலா புனை இரும் பலகை நீலா புரிந்த பொன் தொட்டின் மேலா அனையவள் தன்னை உய்த்தும் அங்கையில் கொண்டும் தம் கோன் மனமகிழ் திருநாள் போற்றி மதியென வளர்க்கல் உற்றாள். மன்னுயிர் புவனம் ஏனை மற்றுள பொருளுக்கெல்லாம் அன்னையாய் உதவினாளும் அவற்றினை வளர்த்து நிற்பாள். தன்னையும் வளர்ப்பார் உண்டோ வளர்ந்தது சழக்கே அந்தக் கன்னிதன் அருளின் நீர்மை காட்டினாள் போலும் அன்றே. இந்தவாறு இணையர் பாலா எம்பெருமாட்டி வைகி 5 ஆண்டு அகன்ற பின்றை அயன் முதல் தேவர் யார்க்கும் தந்தையார் அருளை உன்னித் தவம் இனிப் புரிவன் என்னா சிந்தியா இமயத்து ஓங்கல் செம்மலுக்கு உரைக்கல் உற்றாள். நாற்பெரும் தடந்தோளன்னல் நலத்தக வரைந்து கொள்வான் நோற்பன் நாளினைய வெற்பின் உவலரும் ஒரு சார்வைப்பின் ஏற்பது ஓர் கன்னிமாரோடு எனை விடுத்து அருண்மோ என்னா பார்ப்பதி எம்பலோடும் பனிவரை அரசன் சொல்வான். அன்னை கேள் எம்மின் நீங்கி அருந்தவம் மாற்றற்கு ஒத்த இன்னது ஓர் பருவமன்று ஆல் ஆண்டு ஓர் ஐந்தே சென்ற நின் உடல் பொறாதால் ஈண்டு இந்நிலைமையைத் தவிர்தி என்ன கன்னிகை நகத்துக் கேண்மோ இஃது என கழறல் உற்றாள். ஈசனே காப்பனல்லால் யாரையும் பிறரால் தம்மால் ஆசு அறப்போற்றல் ஆகாதது துணிவாகும் ஈண்டு பேசிய திறனும் அன்னோன் பேர் அருள் மராதி அன்ன நேசமோடு இயைந்திட்டு அன்னை நினைந்த நோன்பு இயற்றுக என்றான். மன்னனும் இயைந்து பின்னர் மால்வரை ஒரு சார் தன்னில் அன்னமென்னடையினாளுக்கு அருந்தவச் சாலையாற்றி தன்புரு கிளைஞர் தம்பால் தவத்தினால் வந்த பான்மை கன்னியர் பலரைக் கூவி கௌரி பாலாகச் செய்தான். நீல் ஒரு மண் தோய் மேனி நிமலை அங்கு நிமயத்து உச்சி மேல் உறும் அரசந்தேவி விடையினால் மடவார் பல்லோர் பால் ஒரு பணியில் சூழப் பரமனை உன்னி அந்த சாலையை அடைந்து மிக்க தவத்தினை இழைக்கலுற்றாள்.
தங்கிய வைகள் தோறும் தாதையும் தாவில் கற்பின் மங்கையும் போற்றி ஏகமாது நோற்று இருந்தாள். இப்பால் அங்கு அவள் பிரிந்த பின்றை அரும் பெரும் கைலை மேய வெங்கடம் பெருமான் செய்த பரிசினை எம்பல் உற்றேன்.
மீண்டும் உற்பத்தி காண்டம் மூன்றாம் பகுதியான மேரு படலத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா.